நாங்க பாம்பா துடிக்கிறோமே. அம்மானிக்கு நீ பாடியில போகும்போதே அம்மானிக்கு நாங்க பாம்பா துடிக்கிறோமே. அம்மானிக்கு அந்த ஒத்த கம்பி ஓரத்தில, நிக்கி அந்த ஒத்த கம்பி ஓரத்தில, அம்மானிக்கு அந்த ஓயில் போகும் பதையில, அம்மானிக்கு நீ பெத்த ஒரு பொண்ணு நின்னழுதா, அம்மானிக்கு நீ பெத்த ஒரு பொண்ணு நின்னழுதா, அம்மானிக்கு இந்த உலகமெல்லாம் சேர்ந்தழுமே. அம்மானிக்கு நீ பெத்த ஒரு பொண்ணு நின்னழுதா, அம்மானிக்கு இந்த உலகமெல்லாம் சேர்ந்தழுமே. அம்மானிக்கு அந்த ரெட்டை கம்பி ஓரத்தில, இன்னைக்கு ரெட்டை கம்பி ஓரத்தில என்ன பெத்தெடுத்த அம்மா நிக்கி அந்த ரயில் போகும் பதையில, அம்மா நிக்கி அந்த ரெட்டை கம்பி ஓரத்தில என்ன பெத்த அம்மா நிக்கி அந்த ரயில் போகும் பதையில, அன்னைக்கு நீ பெத்த ரெண்டு மக்க நின்னழுதா, இன்னைக்கு நீ பெத்த ராணி மக்க நின்னழுதா, டே என்ன பெத்த ரோசக்கரம்மா அம்மா நீக்கு இந்த ராஜ்யமே தான் சேர்ந்தெழுமே. அம்மா நீக்கு நீ பெத்த ரெண்டு மக்க நின்னழுதா, நீக்கு இந்த ராஜ்யமெல்லாம் தான் சேர்ந்தெழுமே. அன்னைக்கு நாங்க ஒண்டியில ஒண்டியனோ, இன்னைக்கு நாங்க ஒண்டியில ஒண்டியனோ, நீ பெத்தி எடுத்த பொண்ணு நிக்கி நான் ஒரு மரம் தோப்பன, அம்மா நிக்கி நான் ஒண்டியில ஒண்டியானே. என்ன பெத்த சதிக்கர சண்டலப்பமே நிக்கி நான் ஒரு மரம் தோப்பன, அம்மா நிக்கி அந்த ஒரு மரத்தோப்புக்குள்ள அம்மா நிக்கி நீ பெத்த பொண்ணு ஒண்டியாகத நின்னழுத, அன்னைக்கு நான் ஒண்டியாக நின்னழு.